மேஷராசி. மேஷராசிக்காரங்களுக்கு மதியத்துக்கு மேலே சந்திராஷ்டமம் ஆரம்பமாகுது. அதனால் இன்றைக்கி மதியத்துக்கு மேலே உங்கள் மனசில் தேவையில்லாத பயம், குழப்பங்கள் ஏற்படலாம். நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் டிலே ஆகலாம். வாக்குவாதம் யார்கிட்டையும் பண்ண வேண்டாம். தேவையில்லாத வீண் அலைச்சல் இன்றைக்கி அதிகமாக இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி கவனமாக இருங்க. ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க நீங்கள் பிளான் பண்ண விஷயம் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவேறும். ஃபேமிலி மெம்பர்ஸோட தேவையெல்லாம் பூர்த்தி செய்வீங்க. லைஃப் பார்ட்னர் இன்றைக்கி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. பிஸ்னஸ் பார்ட்னர் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட்டாக இருப்பாங்க. உங்கள் வியாபாரத்தில் இன்றைக்கி லாபம் அதிகமாக கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு இன்கம் அதிகமாக வர்ற நாள். மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க இன்றைக்கி ஆக்டிவாக செயல்படுவீங்க. உங்களோட சத்துருக்கள்லாம் விலகி போவாங்க. சமுதாயத்தில் உங்களோட செல்வாக்கு அதிகமாகும். உங்களோட முயற்சிகளில் இன்றைக்கி ஒரு நாள் தள்ளி வைக்கிறது நல்லது. எதிர்பார்த்த தனவரவு உண்டு. நீங்கள் இன்றைக்கி பிளான் பண்ணி சரியாக உங்கள் வேலையை செஞ்சு முடிப்பீங்க. கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி உங்கள் ரிலேட்டிவ்ஸ் சப்போர்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். வியாபாரம் இன்றைக்கி லாபம் அமோகமாக இருக்கும். உங்களோட முயற்சியை இன்றைக்கி ஒரு நாள் தள்ளி வைக்கலாம். மற்றவங்கள நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் ஈடுபட வேண்டாம். சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க நீங்கள் எடுக்கிற முயற்சி டிலே ஆகலாம். குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பம் ஏற்படும். உங்களோட எதிர்பார்ப்பு டிலே ஆகலாம். இன்றைக்கி நீங்கள் அமைதியாக இருங்க. உங்களோட வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனை விலகும். கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்க நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும். உங்களோட பிரதர்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களோட ஸ்டேட்டஸ் அதிகரிக்கும். கடன் பிரச்சனை தீரும். உங்களோட முயற்சியெல்லாம் இன்றைக்கி ஈஸியாக நிறைவேறும். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு மனசில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் இன்றைக்கி நீங்கள் அனுசரித்து போங்க எல்லார்கிட்டையும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். உங்களோட முயற்சி எல்லாம் ஜெயிக்கும். உங்களோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி தேவையில்லாத அலைச்சல், செலவுகள் ஏற்படலாம். மற்றவங்கள நீங்கள் இன்றைக்கி நம்ப வேண்டாம். உங்கள் வேலையை நீங்களே செஞ்சு முடிச்சிருங்க. யார்கிட்டையும் நீங்கள் இன்றைக்கி வாக்குவாதம் செய்ய வேண்டாம். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை அனுசரித்து போங்க. ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். வரவு செலவு ரெண்டுமே இருக்கும். செலவு பண்ணும்போது கொஞ்சம் சிக்கனமாக கவனமாக இருங்க. யார்கிட்டையும் நீங்கள் வாக்குவாதம் செய்யாதீங்க. இன்றைக்கி அலைச்சல் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி.
மகர ராசி. மகர ராசிக்காரங்க உங்கள் முயற்சி நிறைவேறதுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. வருமானம் உங்களுக்கு இன்றைக்கி அதிகமாக இருக்கும். சமுதாயத்தில் உங்களோட செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் உள்ளவங்களோட விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. இன்றைக்கி உங்களுக்கு சந்தோஷமான நாள். கும்பராசி. கும்பராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு செயல்பட்டு நினச்சதை அடைஞ்சு காட்டுவீங்க. வியாபாரத்தில் லாபம் இன்றைக்கி அமோகமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். வேலை பார்க்குற இடத்துல ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். உங்களோட முயற்சிக்கேற்ற லாபம் உண்டு. ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி மதியத்துக்கு மேலே சந்திராஷ்டமம் முடிகிறதுனால உங்களுக்கு 2 நாளாக இருந்த மனசில் இருந்த குழப்பம், பயம் இதெல்லாம் விலகும். இழுபறியாக இருந்த விஷயம் எல்லாம் நிறைவேறும். சங்கடங்கள் விலகும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். தனவரவு அதிகரிக்கும். இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.